மணிக்கு வருதுன்னு கேட்குறாங்க. என்ன சொல்றீங்க?
நாங்க ஆ
அது எவ்வளோ கஷ்டமான வார்த்தை அப்படிங்கிறது.
அது இல்லை, எப்படியாப்பட்ட இதுவாக இருக்கட்டும், உயிர் போனவொடனே அவ்வளோதான், கிட்ட கூட போக மாட்டாங்க.
இங்க பாருங்க ஐயா, ஒரு பெரிய அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு அவன் கோடி கணக்கில் வச்சிருப்பான்.
ஆ, யாராக இருந்தாலும் எடுக்கிறவங்க எப்போ எடுக்கிறோன்னு தான் கேட்பாங்க.
செத்த உடனே இப்போ எடுக்கிறேன்னு தான் கேட்பான்.
இதான் வந்து
கேட்டீங்களா? ஜமீன்தாரு ஒரு புள்ள பண்ணையார் போய் இதெல்லாம் என்னுடைய சொந்த இடம் அப்படின்னாராம். பக்கத்தில் சுடுகாடு எல்லாம் உன் சொந்த இடம் தான், ஆனால் ஏன் இடம் இல்லாத இடத்துல ஏங்கத்தாண்ட வந்து கொல்லிக்கு போகிறேன், அதில் போய் கொல்லிங்க போகிறேன்.
இங்கே திருவண்ணாமலை.
நாங்க
அழுதுப்பா, இது உன் உன் நிலைமை எப்படி இருக்குது பார்த்தியா?
ஐயோ ஐயா, நீங்கள் உண்மையை கேட்டீங்கன்னு
எப்படி கேட்டு அந்த தங்கம் தான் தாங்குவார்.
அது இருக்குது இப்போ ஜமீன்தாரு.
அவங்க அப்பா இருக்காருல்ல, எங்கள் ஊர் ஹோட்டலில் வாட்ச்மேன் அவரு.
அவர் பக்தன் இளமான் கிருஷ்ணசாமி இளமான் பக்தன் கிருஷ்ணன் நான்
நான் ஒரே வரி இப்போ இல்லை, இப்போ ஜமீன்தார்.
ஆ.
கிருஷ்ணன் கொண்டாடுவோம். அப்படி தாங்குவார். பஸ்ஸில் அங்கே ஓடிடுவேன்.
ஆ ஓகே, ஆ ஓகே.
எனக்கு தெரிய தெரியாது. அந்த ஒரு தனி சிலை பதிலாக போயிட்டு வரேன் சாமி, நல்லா இருங்க. உட்காங்க சாமி. விஜயசாமி ஆஸ்பத்திரிக்கு போவேன். அங்கே விஜயலட்சுமி பண்ணிட்டு ஒருத்தர் உக்காந்து இருப்பாங்க. நல்லா சோப்பாக தக்காளி பழம்.
இளநீ இளநீ வாங்கிட்டு வரட்டா?
ஆ என்ன சாமி கையில் காமிக்கிறது போன போச்சு.
இளநீ சாப்பிட்றீங்களா? இளநீ வாங்கிட்டு வரட்டா? இளநீர் இளநீர்.
நான் சாயங்காலம் வரும்போது டீ போண்டா பஜ்ஜி வருது. நான் அப்படி வந்து ஆ அதான். அப்புறம் அந்த விஜயலட்சுமி பண்ணிட்டுல உனக்கு அருள் இருந்தால் உள்ளவா, இல்லைன்னா அப்படியே வந்த வழியே போணுச்சு. நான் உன்னை பார்க்க வரலம்மா, என் குருவை பார்க்க வந்தேன்னு சொல்லி உள்ள நேராக வந்துச்சு குடு குடு குடுன்னு. எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் பார்த்தா கீழே அப்படியே பாதம் பாதம் பாதமாக இருக்குது எனக்கு. எனக்கு என் காலில் ஒன்றுமே இல்லையே, எப்படி பாதம் வந்து எனக்கு அந்த அம்மா நீ வந்தது கிருஷ்ணனே வந்தான், பகவானை பார்க்கறதுக்கு வந்தாங்க. பகவான் இறந்து போயிட்டாரு. அந்த ஊர் ஆசிரமம் எப்படி ஏ கொள்ளடிப்பாங்கல்ல, இளமான் அமுச்சு அமுச்சு விடுவாங்க. உள்ளே எது எது ஏது எது பார்த்துனே வந்தீங்கன்னா போதும், நான் மற்றதான் நான் பார்த்துப்பேன்னு சொல்லுவேன். இளமான் இறைவனுடைய அருள் கொஞ்சோண்டு வாங்கிக்கலாம். பகவானுடைய அருள் பிரசாதம்லாம் அவங்க எனக்கு வயிற்றுல போட்டு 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 அந்த ஆஸ்பத்திரியில் போகவே முடியாது. இப்படி ஒரு கை பிடிச்சிக்கினாங்க, இப்படி ஒரு கை பிடிச்சிக்கினாங்க. கிருஷ்ணன் எங்கேருந்து வந்தாங்க அப்படியே மூக்கணும் பிளட்டாக வந்துச்சு. இல்லை எவன் இருக்கிறாங்க அழைச்சி வச்சுட்டு அப்புறம் இறைவனை உட்கார வச்சாங்க. அப்படி இருந்தது. நல்லா தான் இருந்தது. இந்த பக்கத்தில் இந்த வீடு, இந்த பக்கத்தில் ஒரு சிலை மாதிரி இருக்குது இல்லை, அதில் நான் உட்காந்து இருப்பேன். பிள்ளையார் இருந்தேன். இந்த பக்கம் பகவான் இருப்பார், இந்த பக்கம் இல்லாத நீ பச்சையாக தெரியுற. நீங்களே அருள் உள்ளவங்களா நீங்கள் இருக்கும்போது நான் கொஞ்சம் வரக்கூடாதா? வயிற்று பிரச்சனை தான், அதான் தான் நான் வரேன் அம்மாம்மா அப்படின்னு.
நான் அவர் நாகராஜை பார்த்துட்டு இங்கே வரேன் நான்.
ஆ
ஆ இங்கே நாங்கள் வரேன், நான் இங்கே வரேன். ஓகேவா? ஒரு அரை மணி நேரத்தில் வரேன் நான்.
ம் போயிட்டு வாங்க உட்காந்து பண்ணு.
ஏன் சாமி எல்லாம் பேக் பண்ணிட்டீங்க?
அதுதான் இதை வெ வெயில காய வச்சேன். மழை வந்தால் மழை நைட்டு மழை வரும் போல இருக்குது.
நைட் எங்க சாமி பார்த்தீங்க மயில?
என் தலையை ஐயா உட்காருங்க.
நேற்று மழை தூங்குனீங்களா நைட்டில்? தூக்கம் இல்லையா?
எதுக்கு தூக்கம் வரல?
இடி மா சரியான இடி பழுகுது, இடி மின்னல்.
நம்மளே இடி போடுறாங்க. இந்த இவன் இங்கே தான் படுத்துருக்கான். இவன் தலையில போட்டு, இவன் வாயில போட்டு, எப்படி எப்படி இங்கே இங்கே ஒன்று வந்துது, இங்கே ஒன்று வந்துது. என்னத்துக்கு எவனோ உக்காந்துருப்பான் போல இருக்குது, கொஞ்சம் ஏந்து ஓட்டான் போல இருக்குது. நேற்று இன்னைக்கு காலைல தான் பார்த்தேன், பாவமாக ஒரு அம்மா உட்காந்துருக்கால கண்ணு. அந்த அம்மா ஆம்பளை வேஷம் அவளுக்கு அஞ்சுனே வரும். ஏம்மா ஏம்மா அழுகுறேன்னு. அம்மா அப்பா என்னை அச்சுட்டாம்மா குழந்தை மாதிரி பாவமாக இருந்து. அதுக்கு நீ இப்பயே அவனுக்கு ஒரு வழி பண்ணிடு, நீ அமைதியாக போய், நீ எதை வாங்கி கொடுத்தா அடிப்பான், வாய் அமைதியாக இருந்தால் ஏன் அடிக்கிறான் அப்படின்னு ஓடியே வந்துட்டேன்.
ஆ ஆமாம்.
நம்மளுக்கு தான் இளமா இருந்தால் இதே உங்ககிட்ட பேசுது, இளமாட்ட சொல்லிட்டு வந்தது, கிருஷ்ணகிட்ட சொல்லிடுவாரு. அதான் நான் கூட போய் வந்துட்டேன்.
ஏழுகிற மாசம் போனீங்களா சாமி இன்னைக்கு?
ஆ உங்கள் ஆசிரமம் தான், நீ தான் கட்டினியா? அதான் ஒன்றுமே தெரியலையே, சின்ன பையன் மாதிரி அழகாக அடக்கமாக இப்படி வச்சு உக்காந்துக்கிறாரு.
இப்படி இருந்தால் தான் கண்டுபிடிக்க மாட்டாங்க சாமி.
ஆ
இப்படி இருந்தால் தான் கண்டுபிடிக்க மாட்டாங்க யாரும்.
இளமானை கண்டுபிடிச்சிடுவான், ஞானி இல்லை ரமணா தானே, அவன் கண்டுபிடிச்சிடுவான். இதுதான் உள்ளே போய் ரவுண்ட் பண்ணிட்டு என்ன நடக்குது யார் இருக்கிறாங்களோ பார்த்துட்டு வந்துட்டு நான் பார்த்து தூங்காத இங்கே எங்கேயோ இந்த ஊர் அப்படியே தெரியும் தூங்கும்போது ஆ விஷ்ணுசாமி ஆசிரமம் எது உள்ளே போகிறது எங்கே போகிற?
இந்த ஊர் ஃபுல்லாக ரவுண்ட் வச்சுக்கிறீங்களா?
ஆ
ஆன்மாலே இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருக்கிறீங்க பழுக்குது.
ஊர் சுற்றி பார்க்க முடியாது. மலை சுற்றுற பாதை போவேன், உச்சிக்கு போவேன், ரமணா சேஷாத்ரி.
ஆ
ரொம்ப உள்ளெல்லாம் போக மாட்டேன். எல்லாம் சொந்தக்காரெல்லாம் இருக்கிறாங்க, பாலிப்பட்டு மானாபுரம் அப்பையன் இங்கே போய் யாரோ இருக்கிறாங்க.
ஆ.
திட்டு பச்சை பண்ண ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உங்கள் உங்களுக்கு அசிஸ்டன்ட் போயிட்டு அவர் எங்கே இங்கே வீடு கட்டி வீடு கடைக்கால் கட்டினாரு, கடைக்கால் இந்த கடைக்கால் என்ன மாதிரி இந்த பக்கத்தில் வந்து கொஞ்சம் நில்லைன்னாரு. நின்றுட்டு வந்துட்டேன். அப்புறம் அது மேலே கடைக்கால் கட்டி வீடு ஆடாமல் பார்த்துப்பேன்.